காட்டில் முனிவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு பூச்சிகளிடம் பேசும் திறன் உண்டு. ஒரு நாள் ஒரு புழு அவர் இருந்த வழியா வேகமாக ஊர்ந்து சென்றது. இவர் பாட்டுக்கு இருக்க வேண்டியதுதானே, சும்மா இருக்காமல் அந்த புழுவிடம் பேச்சு கொடுத்தார். சிலருடைய குணாதிசயமே இதுதான். சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி என்கிற கதையாக மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதே வேலை. இந்த முனிவரும் வம்புக்கென்றே புழுவிடம் பேச்சு கொடுத்தார். ஏ புழுவே, என்ன கொள்ளப் போகிறதாம், இவ்வளவு வேகமா போற, மெதுவா போக வேண்டியதுதானே என்றார் சாமி. கொஞ்சம் கிழக்கே திரும்பி பாருங்க, அங்கே வேகமா ஒரு வண்டி வர்றது தெரியுதா? அது என்மேல் ஏறினா நான் நசுங்கி போயிடுவேன். என்னை காப்பாற்ற நான் வேகமாக ஊர்ந்துக்கிட்டு இருக்கேன், உமக்கென்ன அதில் கஷ்டம் என்றது புழு. நீ இருந்து என்ன பண்ண போற, செத்துதான் தொலையேன், உன்னால் இந்த உலகத்துக்கு என்ன லாபம் என்று புழுவிடம் சொன்னார் முனிவர். சாமி, உமக்கு என்மேல் பொறாமை, அதனால் கோபத்தில் ஏதேதோ பிதற்றுகிறீர். உம்மை போல நான் காலையில் சந்தியாவந்தனம் பண்ணணும்னு கட்டாயமில்லை. மத்தியானம் சாப்பிடும் முன் சுவாமிக்கு பூஜை காட்ட அவசியமில்லை. எனக்கு சொந்தக்காரர்களையோ நண்பர்களையோ உபசரிக்கணுங்கிற தேவையும் இல்லை. என் பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணுங்கிற கடமையும் இல்லை. எந்த தேவையும் இல்லாத என்னை பார்த்து எல்லா தேவையும் கடமையும் உடைய உம்மை போன்ற மானிட ஜென்மங்களுக்கு பொறாமை இருக்கத்தானே செய்யும் என்று சொல்லிவிட்டு வேகமாக போய்விட்டது அந்த புழு. இந்த உலகத்திலேயே பொறாமைப்படுகிற ஒரே ஜென்மம் மனித ஜென்மம்தான். முனிவரைப் போல அடுத்தவன் என்ன செய்கிறான் என்று நாம் கவனிக்கக்கூடாது. நம் வேலையை நாம் ஒழுங்காக பார்த்தால் போதும், அவன்தான் நல்ல மனிதன். இதை விட்டு அடுத்தவர் வாழ்க்கையில் மூக்கை நுழைத்தால் புழு கூட மனிதனை மதிக்காது.